ஓம் ஞானமூர்த்தி சிவ சமேத முத்தாரமனே போற்றி அனைவருக்கும் வணக்கம் அனுபவம் மற்றும் அருவாக்கு ஜோதிட செந்தில்குமார் முத்தாரமன் பேசுறேன் இந்த பதிவுல வந்து பனிரெண்டு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து குரு பகவான் உங்கள் ஜாதகத்தில் பாதகாதிபதி மாரகாதிபதி சம்பந்தப்பட்ட கிரகங்கள் தொடர்பில் இருந்தாலும் சரி அது சேர்க்கையில் இருந்தாலும் சரி குரு பகவானே உங்கள் ராசி இலக்கணத்திற்கு மாரகாதிபதி பாதகாதிபதி சம்பந்தப்பட்ட ஆதிபத்தியம் வாங்கி வந்திருந்தாலும் சரி இந்த அமைப்பிலிருக்க அன்பர்களுக்கு வந்து நீங்கள் அதிகமாக நீங்கள் பயன்படுத்தக்கூடாத பொருட்கள் என்ன உணவுகள் என்ன அப்படிங்கிறத இப்போ தெளிவா சொல்றேன் நண்பர்கள் வந்து வீடியோவை முழுமையா பாருங்க ஸ்கிப் பண்ணாம பாருங்க தொடர்ச்சியா பாருங்க குரு பகவான் வந்து உங்கள் ஜாதகத்துல வந்து குரு பகவான் வந்து முக்கியமான ஒரு கிரகம் ஆனால் அவரே பாதகம் மாதகம் சம்பந்தப்பட்ட கிரகங்கள் தொடர்பில் பாதகம் சம்பந்தப்பட்ட அமைப்பு அவரே வரும் பொழுது குருவால் வரக்கூடிய பிரச்சனைகள் நம்மளுக்கு வந்து அதிகமாகவே வரும் ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா குரு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நம்ம உடம்புல இருக்கிற சதைக்கு அவர் தான் அதிபதி பிண்டம் சொல்றோம்னா சதை சதப்பிடிப்பு தேவை இல்லாம உடல்ல உருவாகக்கூடிய சதை ஊழ சதம் சொன்னோம்னா அந்த ஊழ சதைக்கும் அவர்தான் அதிபதி அதே சமயத்துல குரு என்று சொல்லக்கூடிய அந்த உணவுகளை வந்து நம்ம அளவோட எடுக்கும் பொழுது குருவால் வரக்கூடிய குரு கொழுப்புக்கும் அவர் தான் அதிபதி சரிங்களா சொல்றாங்கல்ல கொழுப்பு உனக்கு நிறைய வச்சுன்னு சொல்றாங்கல்ல அந்த கொழுப்பு அந்த கொழுப்புக்கும் அவர் தான் அதிபதி அப்போ உங்கள் வீட்ல வந்து அதிகமாக நீங்கள் சமையல் அறையில் சரிங்களா பாதாம் பிஸ்தா என்று சொல்லக்கூடிய கொழுப்புகளை அதிகமாக உருவாக்கக்கூடிய அந்த உணவு சம்பந்தப்பட்ட பொருட்களை நீங்கள் வீட்ல வந்து அதிகமாக வாங்கி வைக்கக்கூடாது கூடாது தேவைக்கத்தார் போல வாங்கி கொள்வதுதான் உங்களுக்கு வந்து மிகப்பெரிய யோகமாக இருக்கும் ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி அமைப்பு இருக்கிறவங்க வீட்ல வந்து நல்லா செக் பண்ணி பாருங்க குரு பகவான் தன்னுடைய ஆதிக்கத்தை உள்ள கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக பாதம் பருப்பு கொண்ட கடலை இதெல்லாம் நம்ம தேவைக்கு மீறி வீட்டில் வாங்கி வச்சிருப்போம் அப்போ என்ன ஆகும் சின்ன வீட்டில் இருக்கும்போது அதை நம்ம டெய்லி ரெண்டு என்ன சாப்பிட்டுட்டு வாங்கிட்டு அப்படியே நம்ம கேட்டாச்சுன்னா கெத்தா ரெண்டு பாதாம் பருப்பு சாப்பிட்டானப்பா அப்படி கெத்தா சொல்லிக்கிற அப்படிங்கிற மாதிரியே அது உருவாக்கி கொடுக்கும் ஏன்னா பாதகத்தை உங்களுக்கு விளைவிப்பதற்கு விளைவிப்பணும் அப்படிங்கறதுக்காகவே அது ஆல்ரெடி அந்த கிரகம் உங்களை தூண்டிக்கொண்டே இருக்கும் அப்ப நம்ம என்ன பண்ணிட்டு இருப்போம் பாதாம் பருப்புல பாதாம் பருப்பு போட்டு தான் பால் குடிப்போம் பாதாம் பருப்பு சாப்பிட்டு இருப்போம் அப்ப என்ன ஆகும்னா காலப்போக்கில உடம்புல தேவையில்லாத ஒரு விஷயத்தை ஒரு நோய் சார்ந்த விஷயத்தை அது உள்ளே உடலுக்குள்ளே உருவாக்கி விட்டுரும் ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்கள் ஜாதகத்துல அந்த குரு பகவான் வந்து பாதகம் மாதகம் சம்பந்தப்பட்ட அமைப்பில் இருப்பதால் கண்டிப்பாக அது எதோ ஒரு வழியில அதனுடைய கடமையை செவ்வனை சரியாக செய்துவிடும் அப்போ நீங்க உடனே கேட்கலாம் என்னப்பா குரு பகவானே பாதகம் மாதகம் சம்பந்தப்பட்ட அமைப்புல இருக்குன்னு சொல்ற இங்க என்னடா நமக்கு அந்த பாதாம் பஸ்தா பருப்பு எல்லாம் எங்க போடுறது ஏதோ வேறு கடலை சாப்பிடலாம்னு நினைக்கிறேன்ப்பா வேர்கடலைக்கும் அவர்தான் அதிபதி பாதாம் பருப்பு தான் அப்படிங்கிறது இல்லை வேறு கடலை அப்படிங்கிறது பொருட்டாதி நட்சத்திரத்துக்கு உண்டான உணவு சரிங்களா அப்போ வீட்டுல வந்து வேர்க்கடலை நம்ம அதிகமாக வாங்கி வச்சு அதை சாப்பிட்டுட்டு இருந்தாலும் அது தொல்லை அப்போ நாங்கள் உணவே சாப்பிடக்கூடாதா அப்படின்னு கேட்குறது எனக்கு புரியுது தேவையை அளவுக்கு அதிகமாக நீங்கள் சேர்க்காமல் தேவைப்படும் போது மட்டும் வாங்கி சாப்பிடுங்க நிறைய வாங்கி வச்சு தான் சாப்பிடணும் அப்படிங்கிறது இல்லை நம்மளுக்கு என்ன தேவை இன்னைக்கு ஒரு நூறு கிராம் வேர்க்கைல தேவை கடைக்கு போகிறோம் தேவைக்கேற்ற மாதிரி வாங்கி சாப்பிடுறது சிறப்பு ரெண்டு கிலோ மூணு கிலோ வாங்கி வீட்டில் வைப்பது அப்புறம் அது மாதிரி வாங்கி சாப்பிடுவது தான் உங்களுக்கு பிரச்சனை கொடுக்குமோ அப்படின்னு சொல்கிறேன் அதிகமாக உட்கொள்ளக்கூடிய பொருள் அது உங்களுக்கு அல்ல ஏன்னா இந்த பிரபஞ்சத்தில் எல்லா பொருளும் விளையுது எல்லா பொருளும் எல்லாரும் சாப்பிட முடியாது சரிங்களா அளவோடு சாப்பிடுவதுதான் உங்களுக்கு வந்து அது யோகம் சரி அடுத்து வந்து பாத்தீங்கன்னா கடலை சொல்லக்கூடிய விஷயம் கடலை என்னப்பா கடலை பருப்பும் குரு பகவான் அம்சம் தாங்க ஏன்னா விசாக நட்சத்திரமாகவே இயங்கும் அப்போ கடலை பருப்பு வேர்க்கடலை இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு வந்து பாதகத்தையும் மாநகத்தையும் ஏதோ ரூபத்துல உங்களுக்கு தூண்டி கொடுக்கும் அப்படிங்கறதுனால அதை அளவோடு வச்சு கொள்வது உங்களுக்கு வந்து யோகம் அடுத்து கடலை எண்ணெய் என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயம் கடலை பருப்புல உருவாக கடலை எண்ணெயா இருந்தாலும் சரி நிலைக்கடலை பருப்புல உருவாக கடலை எண்ணெயா இருந்தாலும் சரி நீங்கள் வந்து அதை குழம்புக்கு நீங்க யூஸ் பண்ணி அதை பண்ணி அதை சமையலுக்கு பயன்படுத்தி அதை உணவாக கூட்டே வரும்போது என்ன ஆகும்னா காலப்போக்குள் காலப்போக்கில் பார்த்தீங்கன்னா வயிற்றுல வந்து தேவையில்லாத ஒரு விஷயத்தை குரு பகவான் உருவாக்கி வைப்பார் அனுபவத்தில் கண்ட உண்மைகள் நிறைய ஜாதகம் பார்த்து நான் சொன்ன விஷயங்கள்ல இதுவும் ஒண்ணு ஏன்னா என் அன்னை முத்தாரம் எனக்கு உணர்த்திய தான் நான் ஒண்ணு பரிகாரமா சொல்லுவேன் நானும் அனுபவத்துல ஜாதகம் பார்க்கும் போது என்ன இந்த பொருள் நீங்க இந்த வந்திருக்கு அப்படின்னு அவங்க சொன்னதை வச்சுதான் சொல்றேன் அப்போ குரு என்று சொல்லக்கூடிய கடலை பருப்பு கடலை எண்ணெயை நீங்கள் வீட்டுல சமையலுக்கு பயன்படுத்த கூடாது அதற்கு பதிலாக நீங்க வேலையை பயன்படுத்திக்கீங்க தேங்காய் என்ன பயன்படுத்திக்கீங்க இப்படி நீங்கள் உங்களுக்கு யோகமான எண்ணெயை நீங்க மாத்தி பயன்படுத்திக்கலாம் ஆனால் இது பாதகம் சம்பந்தப்பட்ட அமைப்பு ஒரு வழியில குருவால் வரக்கூடிய தொல்லைகளை உருவாக்கி விட்டுருவார் அப்போ இதுல வந்து நீ கவனமா இருக்க வேண்டும் அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நல்ல தெளிவா சொல்றேன் கேட்டுக்குங்க மிதுன ராசி மிதுனக்கணி பிறந்திருக்கிறீங்க உங்களுக்கு குரு பகவானே பானகமா வர்றாரு அப்போ ஒரு குடும்பத்துல வந்து மிதுன ராசி இருக்கும் அன்பர்கள் அந்த வீட்டுல வந்து குரு பகவான் என்று சொல்லக்கூடிய பூனை வந்து குட்டி போடுறது பூனை வந்து தங்கி இருக்கிறது இது எல்லாமே வந்து பாத்தீங்க சின்ன உங்களுக்கு வந்து ஏதோ வகையில் பாதகத்தை கொடுக்கும் ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா குரு பகவான் அப்படின்னாலே ஆண் பூனையும் குரு பகவான் தான் பெண் பூனையும் குரு பகவான் தான் குரு பகவான் குழந்த விலங்குகளுக்கு விலங்கு அமைப்புல வந்து பாத்தீங்கன்னா பூனை அப்படின்னா குரு நல்லா பாருங்க ஒரு பூனை வீட்டில் வளர்க்குறீங்கன்னு வைங்களாம் அந்த பூனை வந்து நீங்க சமையல் அறைக்கு போனா காலை சுத்தி சுத்தியே வரும் நீயா மியான் சதம் போட்டே வரும் நீங்க எங்க போனாலும் உங்க பின்னாலே வரும் ஏன் நம்ம குழந்தை மாதிரி அப்படி பின்னால வந்துகிட்டே இருக்கும் அதுதான் குரு அதுதான் குழந்தை நம்ம குழந்தை எப்படி தாய் நுண்தானை பிடிச்சுக்கிட்டு பின்னால ஓடி வருமோ அதே மாதிரி அந்த பூனையும் பின்னாலே வந்துகிட்டே இருக்கும் அப்போ இந்த மாதிரி அமைப்புல இருக்கிறவங்க வந்து உங்க வீட்டுல வந்து மிதுன ராசி இருக்குது அப்படின்னாச்சுன்னா மிதுன ராசி மிதுன லக்கணம் இருக்கும் பட்சத்துல உங்கள் வீட்டுல நீங்க பூனையை வளர்த்தாலே உங்களுக்கு பிரச்சனை ஏற்படும் நீங்க உடனே கேட்கலாம் இது என்னப்பா சரி இல்லையே பூனையை வளர்க்குற பிரச்சனையா சத்தியமான உண்மை அனுபவம் கண்ட உண்மை உங்க ராசியை வந்து இந்த ராசி நீங்க பிறந்திருக்கீங்க உங்க ராசியை பறவைகள் விலங்குகள் குட்டி போடுறதுக்கு உண்டான ராசி சரிங்களா குரு பகவான் எடுத்துச் சொல்லக்கூடிய அப்படிங்கிறது யார் வீட்டுலயாவது வளரும் எங்கேயாவது குட்டி போற நேரத்துல வந்து உங்க வீட்டுல வந்து குட்டி போடணும் நீங்க என்ன பண்ணுவீங்க அந்த குட்டியை வெளியே தூக்கி போட முடியாது மனசு கேட்காது ஐயோ நல்ல பூனையா இருக்கு அழகா இருக்குது குட்டியா இருக்குது அதுக்கு நம்ம நம்ம பால ஊத்தி வச்சு நம்ம தான் அந்த பாலகத்தை உருவாக்கி கொண்டே இருப்போம் அப்போ ஒருவர் வீட்டுல வந்து பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்ட அமைப்புல குரு பகவான் போய் உட்கார்ந்துட்டார் அப்படிங்கிற பட்சத்துல வந்து நீங்கள் பூனையை நீங்கள் வீட்டில் வளர்த்தால் உங்களுக்கு வந்து பிரச்சனை ஏற்பட்டு கொண்டே இருக்கும் என்ன ரூபத்தில் ஏற்படும் பொருளாதார தட்டுப்பாடு முதல்ல குருனா பணம் பணம் தட்டுப்பாடு தங்க நகையை கொண்டு போய் அடக்க அடை வைக்கிற சூழல் உருவாகும் தங்க நகை இருக்குது அப்படின்னா தொலைஞ்சு போற சூழலும் உருவாகும் இது உண்மையா அப்படின்னு கேட்டீங்கன்னா அடியேன் கண்ட உண்மை எல்லாம் அனுபவத்தில் கண்ட உண்மைகள் அப்ப பூனையை வளர்க்க கூடாதா பூனை வந்து எங்க இருந்தா ஒரு பூனை வருது நாலு நாள் குட்டி போட்டு வீட்டுல தங்குது போச்சுன்னா விட்டுருங்க அதையே பிடிச்சி வச்சுக்கிட்டு நம்ம வந்து தடவி கொடுத்துக்கிட்டு அதுக்கு பால் கொடுத்து சோறு கொடுத்து வளர்க்கணும் அப்படிங்கிறது உங்களுக்கு அது பிரச்சனை சில வீடுகள்ல வந்து நாலஞ்சு ராசி இருக்கும் சரிங்களா நாலஞ்சு ராசி நாலஞ்சு ராசி இருக்கும் அப்ப என்ன பண்ணுவாங்க சின்ன அந்த ஒரு ராசி மிதன ராசி மட்டும்தான் பாதகமா இருக்கும் மீதி ராசி அந்த குரு பகவான் அந்த அந்த பூனை வந்து யோகமா இருக்கும் அப்போ அவங்க வீட்டுல வளருவது சிறப்பா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக சிறப்பு ஆனால் அந்த மிதுன ராசி மிதுனக்கத்தில் பிறந்தவங்க மிதனத்தை மிதுனம் சம்பந்தப்பட்ட அமைப்புல இருக்கிறவங்க அந்த பூனைக்கு வந்து சாப்பாடு பால் பழம் போ என்னென்ன வைக்கணுமோ அதை வைக்காம விட்டீங்கன்னா சரி ஆனா நம்ம கேட்க மாட்டான் ஏன்னா குரு பகவான் அவர்கிட்ட வந்துதான் மியா மியான்னு கேட்பாரு சரிங்களா அவர்கிட்ட வந்துதான் கேட்டுட்டே இருப்பாரு சோறு போடப்பா எனக்கு அப்படின்னு சொல்லி கேட்பாரு இதுதான் உண்மை இதுதான் சத்தியம் அப்போ உங்க வீட்டுல வந்து பூனை என்று சொல்லக்கூடிய விலங்கை நீங்கள் வளர்க்காமல் இருப்பது உங்களுக்கு வந்து யோகம் பாதகம் மாதகம் சம்பந்தப்பட்டுட்டார் அப்படின்னாலே குரு பகவான் சம்பந்தப்பட்ட பூனை வந்து டெய்லி நம்ம சாப்பாடு வைக்கிறோம் வெளியே வந்து நாள் பூனை வந்து சாப்பிட்டு போகுது சாப்பிட்டு போட்டு தப்பு இல்ல நீங்க வளர்க்கும் போது அது உங்களுடைய குழந்தையாகவே மாறும் உங்களுக்கு பாதகமாகவே செயல்படும் அடுத்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா கிழங்கு வகை அப்படின்னு கனெக்ட் பண்ணிச்சுன்னா உருளைக்கிழங்கு அப்படிங்கிறது உருளைக்கிழங்கு போண்டா அப்படிங்கிறது அதிகமாக கூடாது ஏன்னா குருனா வாயு கிரகம் உடனே என்ன ஆகணும் வாயு சம்பந்தப்பட்ட விஷயம் வந்து அங்கங்க புடிச்சுக்கலாம் சரிங்களா அப்ப உருளக்கிழங்குல தயாராக கூடிய உள்பட உருளக்கிழங்குல உருவாகக்கூடிய போண்டா சம்பந்தப்பட்ட உணவு உள்பட நீங்கள் அதிகமாக உட்கொள்ள கூடாது ஆனா உருளைக்கிழங்கு அப்படிங்கறத நம்ம சமையல் பயன்படுத்தாம இருக்க முடியாது கண்டிப்பா நாலு உருளங்கு போடுறதுல ரெண்டு உருளங்கு போடுங்க குறைச்சி போடுங்க இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் வந்து பார்த்து பார்த்து கரெக்டா செய்யும் போது என்ன ஆகும்னா குரு பகவானால் வரக்கூடிய பண நெருக்கடி கௌரவ அந்தஸ்து பொருளாதார விஷயங்கள் சரிங்களா கௌரவ அந்தஸ்து ஒரு நாளும் உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது ஆனால் பாதகமும் மாதகமும் சம்பந்தப்பட்ட அமைப்புல குரு பகவான் இருக்கிறதுனால நீங்கள் அதை உணவாக உட்கொள்ளும் பொழுது காலப்போக்கில் ஆரம்பத்துல தெரியாது காலப்போக்கில் ஒரு குறுகிய காலகட்டத்துக்கு அப்புறம் உடம்புல ரத்த ஓட்டங்கள் குறையும் காலங்களில் வந்து பாத்தீங்கன்னா டாக்டர் போய் செக் பண்ணி அப்படின்னாச்சுன்னா அவர் சொல்ற வியாதி அப்படியே செக் பண்ணி பாருங்க குரு பகவான் அம்சத்துல அப்படியே இருக்கும் கொழுப்பு சத்து அதிகமா இருக்குது சரிங்களா உடம்புல வந்து மூச்சு விடும்போது பிரச்சனை ஏற்படுது அப்படின்னு சொல்ல இது எல்லாமே குரு பகவான் தான் குருன்னா ஜீவன் மூச்சு காத்து இது இது போன்ற விஷயங்களை உருவாக்குறது வயிற தொப்ப தொப்ப மாதிரி உருவாக்கி வச்சு சரிங்களா நடக்க முடியாம கீழ் மூச்சு மேல் மூச்சு வாங்குறது இது எல்லாமே குரு பகவான் அம்சத்துல உள்ள வரும் அப்ப இது போன்ற பொருட்களை உங்கள் வீட்டுல வந்து தேவைக்கு ஏற்றா போல மட்டும் வாங்கிக்கோங்க விலங்கு அப்படிங்கறதெல்லாம் பூனையே நீங்கள் வளர்க்காமல் இருப்பது மட்டுமே சிறப்பு என்னொரு உதாரணம் சொல்றோம் அப்படின்னு வச்சுன்னா ரிஷபராசி ரிசபலக்கங்கள்ல பிறந்திருக்கிறீங்க உங்க வீட்டிலே வந்து பாத்தீங்கன்னா மிதன ராசி மிதனக்கண ஒரு ஆள் இருக்கிறான்னு வைங்களாம் இன்னொரு நபர் அப்படிங்கிறவர் உங்க வீட்டுல ராசி விச்சயக்கணத்துல ஒரு ஆள் இருக்கிறான்னு வைங்க கணக்கு பண்ணி பாருங்க ரெண்டு ராசி குரு பகவானுக்கு பகையாக மாறி இருக்கிற ராசி இருக்குது ஒரே ஒரு ராசி குரு பகவானுக்கு யோகமான இருக்கிற ராசியா இருக்குது அப்போ குரு பகவான்னு சொல்லக்கூடிய அந்த வருமானம் உங்களுக்கு வந்து அளவோட வந்த மாதிரி இவங்களை வந்துகிட்டே இருக்கும் ஆனா உங்க குடும்பத்துல ரெண்டு ராசி குரு பகவானுக்கு நேர ஆப்போசிட் ராசியா இருக்கிறதுனால அது உங்களுக்கு வந்து முழுமையாக அதுக்கு காசு பயன்படாது எதனால் இந்த பூனை வளர்ப்பது சரிங்களா இது போன்ற உணவுப் பொருட்களை அதிகமாக சேர்ப்பதால் அப்போ இது போன்ற அமைப்புல இருக்கிறாரு குரு பகவான் உங்க வந்து பாதகம் மாதகம் சம்பந்தப்பட்ட அமைப்புல இருக்கிறாரு அதே சமயத்துல வந்து இல்ல குருவே எனக்கு யோகாதிபதி ஆனா இப்ப மாரகாதிபதியோடு சேர்ந்து இருந்துட்டாரு முழுமையான யோகாதிபதி மாரகாதிபதியோட சேர்ந்த யோகாதிபதியே உங்களுக்கு மாரகாதிபதியோட சேர்ந்திருக்கிறதுனால யோகம்னு நம்ம நினைச்சு சாப்பிடுற அந்த உணவுப் பொருட்கள் நம்மளுக்கு பிற்காலத்துல ஒரு காலகட்டத்துல நம்மளுக்கு அது கண்டிப்பாக ஏதோ வந்து ஹாஸ்பிட்டல் செலவுக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொண்டு போய் நிறுத்தும் அப்போ நீங்கள் எந்தெந்த உணவா இருந்தாலும் சரி அளவோட எடுப்பது கரெக்ட் அளவுக்கு மீறான் அமிர்தமும் நஞ்சின்னு சொல்லியிருக்கிறாங்க ஆனா உங்கள் ராசி லக்கணப்படி நீங்கள் வந்து கடலை எண்ணெயை நீங்கள் பயன்படுத்தும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு கடன்கள் உருவாகும் இதை நான் எப்படி உணர்ந்துகிட்டேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு சிம்பிளா ஒரு விஷயம் சொல்லி முடிக்கிறேன் எப்பவுமே என்னோட கதை சொன்னாதான் உங்களுக்கு புரியும் ஒரு இருபத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வருஷத்துக்கு முன்னால வந்து பாத்தீங்க அப்படின்னா மளிகையில வச்சிருக்கிறேன் சரிங்களா மலி மளிகை வச்சிருக்கேன் அந்த காலகட்டங்களில் என் தாய் முத்தாரம்மனுக்கு வந்து காளியம்மன் வேஷம் கெட்ட அப்படிங்கறக்காக நூத்தி எட்டு நாள் நான் விரதம் இருக்கிறேன் சரிங்களா நூத்தி எட்டு நாள் காளியம்மனுக்கு வந்து விரதம் சாப்பிடாம இருக்கணும் விரதத்தை வந்து கடுமையா இருக்கணும்னு சொல்லி நூத்தி எட்டு நாள் விரதம் இருக்கிற அந்த காலகட்டங்கள்ல ஆரம்பத்துல வந்து கொஞ்சம் பொருளாதாரம் கொஞ்சம் மளிகைல தொழில் கொஞ்சம் நம்மளுக்கு கொஞ்சம் நார்மலா போயிட்டு இருந்த காலகட்டங்கள்ல நம்ம நல்ல நல்லெண்ண ஊத்தி விளக்கு போட்டோம் ஓகே ஒரு காலகட்டத்தில் ஒரு முப்பது நாள் நாற்பது நாள் போகும்போது சில நாள் வந்து எண்ணெய் வாங்குறதுக்கு பதிலாக வேற போடுவாங்க இப்போ விளக்கு கூட்ட எண்ணெய் இருக்காது அப்படிங்கிற என்ன பண்ணுவோம்னா கடல் எண்ணெயை எடுத்து நான் விளக்கு போட்டுட்டேன் கடல் எடுத்து நான் வந்து இறைவனுக்கு விளக்கு போடுறேன் நல்லா கனெக்ட் பண்ணி பாருங்க கடல் விளக்கு போட ஆரம்பிச்சுதான் சரி சரிங்களா குரு பகவான் எனக்கு கடனாக உருவாக்கி விட்டார் ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஏன் ஜாதகம் எட்டுல குரு பகவான் கடன் சாதத்துல குரு பகவான் சரிங்களா என்னுடைய சா என்னுடைய ராசியில வந்து ராசி இருக்கிறதுக்கு குரு பகவான் எட்டுல மிதுன ராசியில அந்த தனுசு ராசி ரெண்டாம் வடமேன்னு சொல்லக்கூடிய அந்த வருமானத்துக்கு உண்டான ராசிக்கு பாலத்துல போய் இருக்கிறாரு எட்டுல மறைஞ்சு நிற்கிறார் என் ஜாதகப்படி நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னு சொச்சுன்னா நல்லெண்ணெய் ஊத்தி விளக்கு போடுறதுக்கு சரி சரி தான் என்ன அனுப்பவேன் இன்னைக்கு இந்த எண்ணெய் ஊற்றிக்குமேன்னு சொல்லி அணையா விளக்கு போடுற காலங்கள் உண்டாப்பா அப்ப அணையா விளக்கு போட்டிருக்கிறேன் அந்த விளக்கு போடும்போது என்ன பண்ணா நல்லெண்ணெய் ஊத்துறதுக்கு பதிலாக கடல் எண்ணெய் ஊற்றி ஒரு வாரம் விளக்கு போட்டேன் அப்படியே வியாபாரம் டவுன் ஆகி மிகப்பெரிய கடனாகி அந்த நூத்தி எட்டு நாளுக்குள்ள என் கடையை நான் லாஸ் பண்ணிட்டேன் கடையை முடிஞ்சு போச்சு சேர்ட்டு க்ளோஸ் ஒன்றரை லட்ச ரூபா முதல் போட்டிருக்கேன் இருபத்தி மூணு வருஷத்துக்கு முன்னால ஒன்றரை லட்ச ரூபா முதல் போட்டிருந்தா எவ்வளவு கணக்கு மணி போட்டு போட்டு பாத்துக்கீங்க ஒன்றரை லட்ச ரூபா முதல் வந்து ஒரே வருஷத்துல காலையை போச்சு எதனால அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த ஒன்றரை லட்சம் ரூபாய் நான் வீட்டுல வச்சு டெய்லி ஐநூறு ஐநூறு எடுத்து எடுத்து செலவு பண்ணா கூட மிச்சம் இருந்திருக்கும் ஆனா தொழில் ஒரு விஷயத்துல உள்ள போட்டு அத குரு என்று சொல்லக்கூடிய விஷயத்துக்கு வந்து நம்ம விளக்கு போடுறதுக்கு கடலை எண்ணெயை எடுத்து நான் விளக்குக்கு எண்ணெயை ஊத்தி டோட்டலா அந்த அந்த வருஷம் நான் இறைவனுக்கு மாலை போட்டு அடுத்த வருஷம் மாலை போடுறதுனால கடை சுத்தம் சோடி ஜீரோ மிகப்பெரிய கடனை உருவாக்கி கூட்டிட்டு போயிட்டு அதை வச்சுதான் அந்த கான்செப்ட் நான் யோசிச்சேன் அப்போ குரு பகவான் பாதகம் மாதகம் சம்பந்தப்பட்ட அமைப்புல இருக்கும் போது உங்கள் வீட்டுல வந்து பூஜை அறையில கூட நீங்க வந்து விளக்குக்கு வந்து கடல் பயன்படுத்திடக்கூடாது தெரிஞ்சோ தெரியாமோ கடல் விளக்கு போட்டீங்க அப்படின்னு சொன்னா சோழி சுத்தம் இருக்கிற பூ தான் குரு பகவான் கடனாக மாத்தி விட்டுட்டு உனக்கு வந்து விதிக்கி நான் என்னப்பா செய்வேன் சொல்லி கையாடி போயிட்டே இருப்பாரு நம்ம தான் மாட்டி முடிக்க வேண்டியிருக்கோம் சரிங்களா அப்போ ஒரு ஜாதகத்துல வந்து குரு பகவான் வந்து ஆறு எட்டு இந்த மாதிரி அமைப்புல ரெண்டாவது பிரச்சனை இல்லை இந்த பாதகம் மாதகம் சம்பந்தப்பட்ட அமைப்புல இருக்கும்போது அந்த விஷயத்த வந்து நம்ம தான் செய்வோம் அந்த விளக்கு நான்தானா போட்டேன் வேற யாராவது போட சொல்லி சொல்லி என்ன விளக்கு போடணும் எங்க அம்மைக்கு அப்படின்னு ஆர்வம் அந்த ஆர்வத்துல எதை கொண்டு எங்க ஊத்துறதுன்னு தெரியாம ஊத்துறது மாரணம் சம்பந்தப்பட்டிருக்கும் நம்மளே உருவாக்குறது ஆறு எட்டு அப்படிங்கிறது அடுத்தவங்க அவங்களுக்கு நம்மளை உருவாக்கி சரிங்களா அப்போ இந்த ரெண்டு கான்செப்ட் புரிஞ்சுக்கணும் புரிஞ்சுக்கலாம் அப்போ உங்க ஜாதல வந்து குரு பகவான் வந்து ஆறு எட்டு பாதகம் மாரணம் சம்பந்தப்பட்ட நிலையில் இருக்கிறா அப்படிங்கிற பட்சத்துல இந்த கடலை எண்ணெய் சம்பந்தப்பட்ட பொருட்களையும் கடலை பருப்பு சம்பந்தப்பட்ட பொருட்களையும் பாதாம் பிஸ்தா போன்ற பொருட்களையும் மாசா மாம்பழம் உருளகழ உருக்கலங்கு உருளங்கு சிப்ஸ் சரிங்களா உருளங்கு போண்டா இப்படி குரு குருவின் தன்மையை கொண்டு உருவாக்கக்கூடிய எந்த உணவாக இருந்தாலும் சரி நீங்க சாப்பிடணும்னு முடிவு பண்ணிட்டீங்க உங்க வீட்டுல தயாரும் பண்ணிட்டீங்க வேற வழி இல்லை ரெண்டு பேர் சின்ன குழந்தைகளை கூப்பிட்டு அவங்களுக்கு சாப்பாடுக்கற கொடுத்து விட்டுட்டு மீதி நீங்க சாப்பிடுங்க அந்த சாப்பாடு உணவு அப்படிங்கிறத நீங்கள் அளவோடு எடுத்துக் அளவுக்கு அதிகமாக ஆசைப்படாதுங்க ஏன்னா பாதகமும் இருக்கிறதுனால அந்த உணவுகளுக்கு மேல நம்மளை அறியாமலே அதுக்கு ஒரு ஈடுபாடு உருவாகும் ஒரு ஈடுபாடு நம்மளுக்கே உருவாகும் அதை சாப்பிடணும் சாப்பிடணுங்கிற ஆசையே உருவாகும் இந்த ஆசையே உங்களுக்கு வந்து பிரச்சனையாக மாறும் சரிங்களா அப்ப இது போன்ற விஷயத்துல நீங்க தவிர்ப்பது குருவால் வரக்கூடிய பாதகம் மாதகம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நம்ம ஈஸியா வெளியே வந்துடலாம் எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம் அருள் பரிபூர்மா கிடைக்கட்டும் நன்றி வணக்கம்